இன்றைய காலகட்டத்துக்கு சுமார் சில ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஒரு கிராமத்தை ஒட்டி ஒதுக்குப்புறமாக மிகப்பெரிய மலை இருந்தது. அந்த மலை அடிவாரத்தில் ஒரு துறவிகள் முகாம் இருந்தது. அதில் ஒரு 7-8 துறவிகள் இருக்காங்க. அவங்களோட முழு நேர வேலையே தியானம் பண்ணுறது தான். அந்த கிராமத்து மக்கள் ஏதாவது உணவளிச்சாங்கன்னா அதை வாங்கிப்பாங்க. ஆனால் அந்த மடத்துக்கு உள்ள மனிதர்கள், அதாவது துறவிகள் தவிர்த்து வேறு யாரும் வரவே மாட்டாங்க. அப்படி யாராச்சும் வந்தாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த நபர் வடக்கிருத்தல் அப்படின்ற முறையை மேற்கொள்ள போகிறாரு அப்படின்னு அர்த்தம். வடக்கிருத்தல் அப்படின்னா அந்த மலை மேலே ஒரு பீடம் உண்டு. அந்த பீடத்தில் அமர்ந்து தன்னோட உணவை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு, அதாவது வடக்கு நோக்கி அமர்ந்து உணவை குறைத்து இறைவனே நினச்சி தன்னோட உயிரை விடுறது. இது பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி நடக்காது. எப்பமாவது ஒரு 5 வருஷத்துக்கு ஒருக்க, 4 வருஷத்துக்கு ஒருக்க யாராச்சும் ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு முடிவை மேற்கொள்ளலாம். அன்னைக்கு அந்த துறவிகள்லாம் வழக்கம் போல் அவங்க செய்ய வேண்டிய பூஜையெல்லாம் பண்ணும்போது அந்த மடத்துக்குள்ளே 2 பேர் வராங்க. கணவன் மனைவி, வயசானவங்க. அவங்க 2 பேரும் உள்ளே வந்ததை பார்த்த உடனே துறவிகளுக்கெல்லாம் பெரிய அதிர்ச்சி. ஏன்னா இது வரைக்கும் வடக்கிருத்தலுக்காக யாரும் ஜோடியாக வந்தது கிடையாது. இந்த மாதிரி ஜோடியாக ஒரு தம்பதி வந்து வடக்கிருத்தலுக்காக வந்த உடனே அந்த மடத்தோட தலைவர் வந்து அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்காக பூஜை செஞ்சு அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அவங்கள மலை மேலே அனுப்புகிறார். அவங்க மலைக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த துறவிகள்லாம் மலை உச்சிக்கு போய் அந்த பீடத்தை சுத்தம் பண்ணி அங்கே அவங்களுக்கு தேவையான சில காய்கறிகள் இதெல்லாம் பாத்திரங்கள்லாம் வச்சுட்டு கீழே இறங்கி வந்துடுறாங்க. அந்த மலையில் ஒரு இடத்துல தண்ணி வந்து சொட்டு பண்ணி, அது சொட்டு சொட்டாக தண்ணி வழிஞ்சிட்டே இருக்கும். அது பார்த்தீங்க அப்படின்னா எங்கேருந்து அந்த தண்ணி வருது, என்ன ஏதுங்கிறது யாருக்கும் தெரியாது. அந்த தண்ணியை தான் வந்து இவங்க தங்களோட இறுதி காலத்தில் உபயோகப்படுத்திக்கணும், தண்ணி குடிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு எல்லாம். துறவிட்ட விடைபெற்று இவங்க 2 பேரும் மலை மேலே நடந்து போகிறாங்க. இவங்க 2 பேர் மனசுலையும் வேதனை அப்படியே பொங்கி வழியுது. அவங்களுக்கு ஒரு மகன் இருக்கான், ஒரு மருமகன் இருக்கிறான், ஒரு பேரன் இருக்கிறான். மகன் சதா போதைக்கு அடிமையாகி கிடக்கிறான். மருமகள் இவங்க 2 பேரையும் கவனிக்கிறதே இல்லை. வீட்டில் ஒரு நாய் வளர்க்குறாங்க. அந்த நாய்க்கு சாப்பாடு வைக்கக்கூடிய தட்டில் மாமியாருக்கு அந்த மருமகள் சாப்பாடு பரிமாறுறா. இதையெல்லாம் பார்த்த அந்த வயதான மனிதர் வந்து, இனியும் நாம் எதுக்கு இங்கே இருக்கணும், நாம் உயிர் துறந்துடலாம் அப்படின்னு முடிவெடுத்து தன்னோட மனைவியை கூட்டிகிட்டு இங்கே வந்துட்டார். அவர் அங்கிருந்து கிளம்பும்போது அவரோட பேரன் வந்து கதறி கதறி அழுகிறான். ஏன்னா அந்த பேரனுக்கு அந்த வீட்டில் பாசத்தை காட்டக்கூடியவங்க இவங்க 2 பேர் மட்டும்தான். இவர் எப்படியோ சமாதானம் சொல்லி அவங்க அம்மாட்ட விட்டுட்டு வந்துட்டார்.
மலை ஏறும்போது பேரனோட நினைப்பு முழுசாக இருக்குது. ஆனால் தன்னோட இந்த வயசான காலத்தில் தாங்களும் உழைச்சி சாப்பிட முடியல, வேறொருத்தரை நம்பி இருக்க வேண்டியிருக்குது, அவங்களும் நம்மளை சரியாக கவனிக்கலை அப்படின்ற பட்சத்தில் நாம் எதுக்கு உயிரோடு வாழணும் அப்படின்ற எண்ணம் மேலோங்கி இருக்குது. அவங்க அந்த மலைக்கு மேலே போயிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய காய்கறிகளை வச்சு ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பிட்றாங்க. அதை அப்படியே ஒரு ஒரு வேளையாக மாற்றணும். அதுக்கடுத்து சில காலத்தில் அதை வந்து கூழ் மாதிரி கரைச்சி குடிக்கணும். அதுக்கடுத்து வெறும் நீராகாரம் அப்படியே உயிரை விட்டுறணும். இதுதான் வந்து வழிமுறை. இந்த வழிமுறையெல்லாம் அவங்களுக்கு கீழே அந்த மடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. 2 பேரும் அப்படியே உட்காந்து வடக்கு நோக்கி உட்காந்து தெய்வத்தை நினச்சி தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நாட்கள் கிடக்குது. ஒரு 3-4 நாளுக்கு அப்புறம் அவங்களோட உடலோட வலு வந்து குறைஞ்சிருது. ஒரு நாள் அமைதியாக அவங்க தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு 2 புறா வந்து சேருது. அந்த புறாவில் ஒரு புறாவுக்கு ரொம்ப அடிபட்டிருக்குது, ரத்தம் வழியுது. அதனோட உடம்புலேருந்து காலில் இருந்து எல்லாம் ரத்தம் வழியுது. இந்த வயதான மனிதர் வந்து அந்த புறாவை தூக்கி அந்த ரத்தத்தெல்லாம் வந்து தொடச்சி தன்னோட வேட்டியை கிழித்து அதுக்கு கட்டு போட்டு அதை பாதுகாப்பாக ஒரு இடத்துல வைக்கிறாரு. அதுக்கு அந்த புறா எந்த ஒரு எதிர்ப்புமே தெரிவிக்கலை. நல்ல இருக்கக்கூடிய மற்றொரு புறா வந்து அதை கவனிச்சுட்டே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி கொடுக்குறாரு. 2 புறாவும் தண்ணி குடிக்குது. அப்படியே ஓரத்தில் அந்த 2 புறாக்களும் இருக்குது. கொஞ்சம் தூரத்தில் ஒரு மரக்கிளையில் ஒரு பருந்து உட்காந்து இந்த 2 புறாவையும் பார்த்துட்டே இருக்குது. இந்த வயதான மனிதருக்கு புரிஞ்சு போச்சு, இந்த புறாவை தாக்குனது அந்த பருந்து தான் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அந்த பருந்து அப்படியே அந்த மலையை சுற்றி வட்டம் அடிச்சுட்டே இருக்குது, எப்படியாவது இந்த புறாவை சாப்பிட்றணும் அப்படின்றதுக்காக. ஆனால் இந்த புறாவை இவர் ரொம்ப பத்திரமாக பாதுகாக்கிறார். அவரோட மனைவி அந்த 2 புறாக்களையும் சிவன் பார்வதி அப்படின்னே சொல்கிறாங்க. அவங்களும் அந்த புறாவுக்கு உணவு கொடுக்காங்க, பாதுகாப்பாக மறைச்சி வச்சுக்கிறாங்க. ஒரு நாள் இரவு இவங்க தூங்கிட்டு இருக்கும்போது அந்த 2 புறாக்களும் பயங்கரமாக சத்தம் போடுது. முழிச்சு பார்த்தா அந்த பருந்து அந்த புறாக்களை சாப்பிட வருது. பயங்கரமாக சண்டை நடக்குது. இந்த வயதான மனிதர் வந்து அங்கே கிடந்த மரக்கிளையை எடுத்து அந்த பருந்தை விரட்டி விடுறாரு. இந்த பருந்து பறந்து போயிடுச்சு. காலம் செல்ல செல்ல இவங்களும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தங்களோட உணவு முறைகளை மாற்றி அமைச்சுக்கிறாங்க. உடல் இன்னும் சோர்வாகுது இவங்க 2 பேருக்கும். அதே நேரத்தில் அந்த புறா வந்து உடலில் நல்ல தேர்ச்சி அடையுது. ஒரு சமயம் அந்த 2 புறாவுமே வந்து பறக்க தயாராகிடுச்சு. ஆனால் அந்த பருந்து அங்கே தான் நிற்கிது.
இந்த ரெண்டு புறாவும் பறக்கிறதுக்கு முன்னாடி இந்த வயதான மனிதரையும் அவரோட மனைவியையும் பார்த்துக்கிட்டே இருந்தது கொஞ்ச நேரம். அதுக்கடுத்து ரெண்டும் பறந்து போயிடுச்சு. அந்த மனைவி, அந்த வயதான மனிதரோட மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, சிவன் பார்வதி நம்மளை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க, நாம் கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு தான் போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புறாக்கள் ரெண்டும் பறந்து போயிடுச்சு. இவங்க திருப்பியும் தங்களோட தியானத்தை தொடர்றாங்க. திடீர்னு ரொம்ப அதிகமான சத்தம் வருது. எந்த சத்தம்னா, ரெண்டு புறாக்களும் வந்து அந்த பருந்தோட சண்டை போடும்போது ஏற்பட்ட அதே சத்தம். சத்தம் இவங்களுக்கு மேலேருந்து வருது. இவங்களால் அந்த முகடிலிருந்து என்ன நடக்குதுங்கிறத எட்டி பார்க்க முடியலை. ஆனால் அந்த வயதான மனிதர் வந்து உணர்ந்துடுறாரு, இந்த பருந்து திருப்பியும் இந்த புறாவை தாக்குது அப்படின்ட்டு. அவர் கையில் இருந்த அந்த குச்சியை தூக்கி மேலே வீசுகிறாரு. ஆனால் அந்த சத்தம் வந்து நிற்கவே இல்லை. அது அப்படியே தொடர்ந்துட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் கழித்து எந்த ஒரு சத்தமும் இல்லை, அப்படியே நிசப்தனமாக இருக்குது. அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு, சரி அந்த பருந்து இந்த ரெண்டு புறாக்களையும் கொலை பண்ணிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி நினைக்கும்போது தொப்புன்னு அவர் இருக்கிற இடத்துக்கு பருந்தோட உடல் வந்து விழுது. இதை பார்த்த உடனே இவருக்கு பயங்கரமான ஆச்சரியம், இது எப்படி நடந்தது அப்படின்ட்டு. அதுக்கடுத்து கொஞ்ச நேரத்தில் அந்த ரெண்டு புறாக்களும் பறந்து இவர் இருக்கிற இடத்துக்கு வந்து நிற்கிது. ரெண்டு புறாக்கள் மேலேயும் பயங்கரமான இரத்த கரை, அப்படியே ரத்தத்தில் குளித்த மாதிரி அந்த புறாக்கள் ரெண்டு இருந்தது. ரெண்டு புறாக்கள் சேர்ந்து ஒரு பருந்தை கொலை பண்ணது அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். இது வந்து பலரும் வந்து நம்ப முடியாத ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கி நடந்திருக்குது. இதை பார்த்த உடனே இவங்க ரெண்டு பேர் மனதிலையும் மிகப்பெரிய மாற்றம் வருது. அதாவது நமக்கு வாழ்க்கையில் பிரச்சனை வரும், உயிர் போகக்கூடிய அளவுக்கு கூட பிரச்சனை வரும். அப்போது நாம் நம்மளையே வந்து தாழ்த்திக்கிட்டு பயந்துட்டு அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள முடியாமல் நாம் தோல்வியை ஒப்புக்கொண்டு போராடாமல் நம்மளோட உயிரை விடுறதுக்கு நாம் தீர்மானிக்கக்கூடாது. அதாவது நம்மளோட சாவை நாமே ஒப்பு கொடுக்கக்கூடாது. கடைசி வரைக்கும் போராடணும். அந்த போராட்டத்தில் சாவு வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் போராடாமல் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு செய்தி அவங்களுக்கு அந்த புறாக்கள் மூலயமா கிடச்சிது. அவரோட மனைவி இறைவனே வந்து நமக்கு இந்த செய்தியை சொன்னதா, அதாவது சிவபார்வதியே வந்து நமக்கு இந்த செய்தியை சொன்னதா நினச்சிட்டு ரெண்டு புறாக்களையும் கையெடுத்து கும்பிட்டுட்டு அவங்க மலையிலேருந்து கீழே இறங்கி வராங்க. அவங்க இந்த உலகத்தில் மீண்டும் வந்து தன்னோட மகனை திருத்தணும், தன்னோட மருமகளை திருத்தணும், தன் மேலே உயிரே வச்சிருக்கிற தன்னோட பேரனுக்காக வாழணும் அப்படின்றதுக்காக தன்னோட வடக்கிருத்தல் அப்படின்ற அந்த நோக்கத்தை துறந்து வாழ்க்கையில் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் போராடுவோம், போராட்டத்தில் உயிர் போனாலும் பரவாயில்ல, ஆனால் போராடாமல் உயிர் போகக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவோடு மீண்டும் இறங்கி அவங்க வராங்க.